யாழ் மாவட்டத்தின் நீர்வேலி மற்றும் புத்தூர் பகுதி விவசாயிகளின் பிரதான ஜீவனோபாயமாக வாழை செய்கை காணப்படுகிறது. இந்த இரண்டு பகுதிகளிலும் சுமார் 150 ஏக்கரில் வாழை செய்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நாட்களில் தமது வாழை செய்கையில் பரவியுள்ள ஒருவித கருநோய் தாக்கத்தினால் தமது வாழ்வாதாரம் தொலைந்துள்ளதாக விவசாயிகள் கூறுகின்றனர். இதனால் வருமானத்தை எதிர்பார்த்து மேற்கொள்ளப்பட்ட செய்கையை கால்நடைகளுக்கு உணவாக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளதாக செய்கையாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
வெயிட் இல்லையா வாழைக்குலை வந்து ஜாமா முந்தி நாங்கள் 40 கிலோ 35 கிலோ வெட்டின வாழைக்குலையெல்லாம் இப்போ 10 கிலோ 8 கிலோ 9 கிலோ 12 கிலோ அப்படித்தான் வாழைக்குலை வெட்டுப்படுது. விலைவாசிகள் ஒன்றும் இல்லை.
வாழைக்குலையால் இந்த தரம் குறையுது, பெருக்க மாட்டுது.
எங்களுக்கு இப்போ நோய் பிடிச்ச கருப்பு குருவிகள் இதுகள் எல்லாம் விலை சரியான குறைவாக தான் எடுக்கணும். இதுக்கு நீங்கள் தான் இந்த விசிறி கிருமி நாசினி இதுகளை பாவிப்பதற்கு ஒழுங்கு செய்து இதை நீங்கள் நல்ல முறையிலே அமைச்சு தருவீர்கள் என நான் இந்த விவசாய திணைக்களம் மற்றது எங்களுடைய அரசாங்க இது சார்பாக அரசாங்க சார்புள்ள நிறுவனங்களையும் நான் மிக பணிவாக கேட்டுக்கொள்கிறேன்.
கருநோய் தாக்கத்தை கட்டுப்படுத்த விடயத்துடன் தொடர்புடைய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே நீர்வேலி மற்றும் புத்தூர் பகுதி விவசாயிகளின் ஒருமித்த கோரிக்கையாக அமைகின்றது.